டேய் அப்பா, நீ நேர பெரியப்பா வீட்டுக்கு போ. அங்க என்ன சூழ்நிலைன்னு பார்த்துட்டு வா.
பையன் சொன்னா
ஆ, என்கிட்டையும் சொன்னாப்ல.
ஏதோ போராத காலம்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்படி எல்லாம் நடந்து போயிருச்சு.
விதியை யாரால மாத்த முடியும்னு வேண்டாம்.
உடம்பு இப்படி துரும்பா இழைச்சு போச்சே. சரி வர சாப்பிடறதே இல்லை போல இருக்கு.
எப்படி நிம்மதியா சாப்பிட முடியும்?
நான் போய் சாப்பாடு எடுத்து வந்துடுறேன்.
இரு, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
ஆட, ஒரு வாய் சாப்பிடுங்க.
அட வேண்டாங்கிறேன்.
அப்பா, ஆத்தா கடைசி கடைசியா உன்னை பார்க்க வருது. ஆத்தா கோவப்பட்டா கூட நீ கோவப்படாம ஆத்தா மனசு போல நடந்துக்கோப்பா.
என்னங்க?
ஆ ஆ
என்னங்க,
ஆ
எந்திரிச்சு போய் கையெல்லாம் கழுவிக்கிட்டு வந்தா நேரமாகும் இல்ல? அதான் நானே பிசைஞ்சிட்டு வந்துட்டேன். யாரு பாக்குறாங்க? சாப்பிடுங்க. இதையும் ஒரு கடி கடிச்சுக்குங்க.
ஆ ம்
போச்சு, எல்லாம் போச்சு. நாம தான்
என்னாச்சு?
நம்ம மோசம் போயிட்டோம்பா. வெண்ணெய் திரண்டு வரும்போது, இல்ல இல்ல வெண்ணெய் இல்லப்பா, நெய்யே திரண்டு வரும்போது தாலி உடைஞ்ச கதையா பெரியப்பா நம்மள மோசம் பண்ணிட்டாருப்பா.
புறா, நமக்கு கிடைக்காதது வேற எவனுக்குமே கிடைக்கூடாது.
கரெக்ட், இதுதான் நமக்கு கடைசி ஆயுதம். என்ன ஆனாலும் சரி விட்டு ஆட்டிடுவோம்பா.
ம் நீ எத்தனை மணிக்கு போக போற?
பையன் வந்துட்டோம், மூணு பேரும் சேர்ந்தே போய்க்கலாம்.
மூணு பேருமா?
ஆ, கோயிலுக்கு ஒரு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிட்டு வந்துருவா.
எங்க? ஏண்டி நீ என்ன சொல்ற? எங்கேயோ கண்காணாத இடத்துக்கு போறதா தானே ராசுக்குட்டி வந்து சொன்னான்.
வாய முடுங்க, எனக்கு என்ன பைத்தியமா? கடைசியா பாக்குறதுக்கும் கண்காணாம போறதுக்கும்.
என்னடா?
என்னடா?
டேய்
டேய்
டேய் செங்கோடா.
ஏ கிழவி, நீ வாய மூடு.
ராஸ்கல்.
ஏதாச்சும் ஆர்ப்பாட்டம் பண்ண அதிரடி தாக்குதல் எதிர்பார்க்கவே இல்லை. இல்ல
ஏண்டா விடிஞ்சா உன் புள்ளைய தான் தத்து எடுக்கிறதா இருந்தேன்.
என்ன சொன்னீங்க?
அடிச்சி, அதுக்குள்ள என்னடாச்சு உனக்கு?
தாத்தா, இந்த கதெல்லாம் இங்க வேண்டாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்ன ராசுக்குட்டி எங்க வீட்டுக்கிட்ட வந்து நானும் அப்பா அம்மா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டுன்னு சொன்னான். நானும் பொய்யா இருக்குமோ நினைச்சு இங்க வந்து பார்த்தேன். இங்க வந்து பார்த்தா கிழவி உனக்கு சோறு ஊட்டினதும், நீ கிழவி இடுப்புல கஜானா சாவியை சொருகுனதும் இதெல்லாம் நடந்துதா இல்லையா? நாளை காலையில மொத்த சொத்து எங்க கைக்கு வரும்னு நினைக்கிற நேரத்துல திடீர்னு எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்களே, நாங்கன்னா இழிச்ச வாயங்களடா.
இப்ப என்னடா சொத்து பத்தெல்லாம் உன் பேர்ல எழுதி வைக்கணும், இல்லைன்னா என்ன கொலை பண்ண போற?
ஆமா,
எனக்கு ஒரே மகன் ராசுக்குட்டி தான். என் உசுரை பத்தி கவலைப்படல. ராசுக்குட்டியை தவிர வேற எவனுக்கு என் சொத்துல சல்லி காசு கூட கிடையாது. என்ன வேணா பண்ணிக்க.
இந்த பாரா கிழவா, நாங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சுதான் வந்திருக்கோம்.
மரியாதையா சொல்றேன், உன் சொத்து மொத்தத்தையும் என் பேர்ல நீ எழுதி வைக்க போறியா இல்லையா?
நான் தான் முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல.
கடைசியா சொல்றேன்.
பிரீஸ்! துப்பாக்கியை கீழே போடு, துப்பாக்கியை போடு.
ஏம்பா கதவை சாத்தி இருக்குது, வெளியே தானே துப்பாக்கி கீழே போடுன்னு சொன்னாங்க, நீங்க அருவாளை கீழே போட்டுட்டீங்க.
அதானே,
மரியாதையை கீழே போடு. கமா.
டேய், வெளியே என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன். இவங்க ரெண்டு பேரையும் மறைச்சு வை.
சார், உள்ள எங்க அப்பா அம்மாவை கொலை பண்றதுக்காக அடைச்சு வச்சிருக்காங்க. அவங்கள காப்பாத்துக்காக தான் நான் துப்பாக்கி எடுத்து வந்தேன்.
ஷட் அப்.
வேற
நீ பெரியவரை கொலை செய்ய முயற்சி பண்ண போற எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்தது. நாங்க பாதுகாப்புக்காக வந்தோம். சரியான நேரத்துல வந்து உன்னை கையங்களவுமா பிடிச்சிட்டோம்.
இல்ல சார், என்ன நம்புங்க. உள்ள எங்க அப்பா அம்மா.
வாங்க, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களே, அந்த ராசுக்குட்டி இந்த ஆள் தானே?
ஆமா சார்.
இன்ஸ்பெக்டர், நான் சொல்றதை நம்புங்க. இந்த ஆள் தான் எங்க அப்பா அம்மாவை கொலை பண்றதுக்காக உள்ள அடைச்சு வச்சிருக்காரு. நீங்க எங்க அப்பா வெளியே கூப்பிடுங்க, உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். தயவு செய்து எங்க அப்பா வெளியே கூப்பிட சொல்லுங்க.
இன்ஸ்பெக்டர், எதுக்கு வீணா குழப்பம்? எங்க அண்ணனை வெளியே கூட்டு வரேன், அப்ப உங்களுக்கே புரியும். ஏய் அப்பா, இந்த ஆளை வெளியே கூட்டிட்டு போறேன். அங்க போலீஸ் கிட்ட ஏதாவது ஏடா கூடமா பேசினா இவ கழுத்து அறுத்துரு.
அப்பா, இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு, தைரியமா உண்மை சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணே, நான் ஏதோ உங்களை கொலை செய்ய முயற்சி பண்றதா ராசுக்குட்டி போலீஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். எனக்கு அப்படி ஒரு எண்ணம் வருமா? கூட பிறந்த எனக்கு அப்படி ஒரு எண்ணம் வருமா? சொல்லுங்கண்ணே. போதுமா இன்ஸ்பெக்டர்?
இன்ஸ்பெக்டர், உள்ள எங்க அம்மாவை கத்தி முனையில நிக்க வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் எங்க அப்பா தடுமாறாரு. தயவு செய்து எங்க அம்மாவை வெளியே கூப்பிட சொல்லுங்க.
என்னையா ஒரு தடவை அம்மாங்கிற, ஒரு தடவை அப்பாங்கிற, வாயா ஸ்டேஷன்ல பேசிக்கலாம்.
இன்ஸ்பெக்டர், தயவு செய்து நான் சொல்றதை நம்புங்க இன்ஸ்பெக்டர். எங்க அம்மா வெளியே வந்தா உங்களுக்கு எல்லா உண்மையும்.
கூட்டு வாங்கயா.
இன்ஸ்பெக்டர், தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க. எங்க அப்பா அம்மா உயிருக்கு ஆபத்து. டேய், என்ன விடுங்கடா. டேய், விடுங்கடா. ஐயோ, சொல்றதை கேளுங்க. டேய், எங்க அப்பா அம்மாக்கு ஏதாவது ஆச்சு உன்னை நான் நிச்சயமா விட மாட்டேன். உன்னை கொலை பண்ணியே தீருவேன். நிச்சயமா நீ என்கிட்ட தப்பிக்க முடியாதுடா, தப்பிக்க முடியாது.
அண்ணே, அண்ணே உள்ள போலாம் வாங்க. வாடா உள்ள.
இன்ஸ்பெக்டர், தயவு செய்து வண்டி எடுத்து சொல்லுங்க. நான் வேணா வண்டிக்குள்ளே இருக்கிறேன், நீங்க வீட்டுக்குள்ள போய் உள்ள என்ன சூழ்நிலை நீங்களே பாட்டு வாங்க.
டேய் அமாவாசை, பின்னாடி சமையல் கட்டுல மண்ணெண்ணெய் இருக்கு, போய் டின்னோட தூக்கிட்டு வா.
ம் ம் ம்
தயவு செய்து நான் சொல்றதை நம்புங்க இன்ஸ்பெக்டர்.
Shut up.
என்னடா கண்ணு, பந்தத்தையும் கொளுத்திட்டு வந்துட்டேன்.
கொளுத்திருந்து முடிவாய் போச்சு இல்ல, அதனால தயாரா வந்துட்டேன்.
சரி சரி, ரெண்டு பேரும் மேலேயும் ஊத்து.
எவனாவது பக்கத்துல வந்தீங்க எங்க அப்பனை கொளுத்திடுவேன்.
என்னடா?
என்னடா?
டேய்
டேய்
டேய் கண்ணு, என்னடா இது?
பெரியப்பா, என் மனசுக்குள்ள எத்தனையோ இருக்கு, ஆனா வெளியில் சொல்ல முடியும்னு சொன்னேன்னு அது இப்ப சொல்றேன் பெரியப்பா. எங்க அப்பனு எங்க அண்ணனு பயங்கரமான சதிகாரனுங்க. வெள்ளிக்கிழமை சமாசாரத்தை மாத்தி விட்டானுங்க. சூடம் கொளுத்துனேன்னு காட்டுறதுக்காக என் கையில் சூடு வச்சானுங்க. பிறகு போற குழந்தை மேல பொய் சத்தியம் பண்ணானுங்க. இப்ப கொலைக்கே துணிஞ்சிட்டானுங்க.
அமாவாசை
இல்ல, இன்னில இருந்து பௌர்ணமிடா, உனக்கு தான் அமாவாசை. மரியாதையா பெரிய பையன் பெரியாத்தல அவுத்துட்டு சொல்லு, இல்ல உனக்கு இங்கே கொலை.
டேய் டேய் அவுத்து விட்றா.
அவருடா கருவாயா
ஏண்டா கிளவிய எப்படி இருக்கு?
இருந்தாலும் சொத்து உனக்கு இருந்ததுல எல்லாத்தையும் குடிச்சு கூத்தைய வச்சு அழிச்சிட்ட. இருந்தாலும் பெரியப்பா மாசம். ஐயோ
என்னாச்சு என்னாச்சுங்க என்னாச்சு?
இல்ல அங்க போய் பாருங்க.
என்னாச்சு?
ஐயா, ஐயா, மோட்டார் சைக்கிள் மோட்டார் சைக்கிள் என்னது? யோ மோட்டார் சைக்கிள் என்னது? யோ யோ
அந்த போற பாரு, சீக்கிரம் மடக்கி புடிடா.
ஐயோ ஐயோ, வண்டியில கூட இருக்காருங்க. பாக்கலாம். செத்து தொலைங்கடா. வாங்கடா வாங்க. வாங்கடா வாங்க.
ஏய், இப்படியே இவன் பின்னால போயிட்டு இருந்தா கொடையை காமிச்சிட்டு தான் இருப்பான். ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிஞ்சு போய் பிடிக்கடா. கொஞ்சம் முன்னால நெருப்புல போக வேண்டியவங்க இப்ப தண்ணியில போக போறீங்க, அவ்வளவுதான். ஏய், இவங்க எல்லாரோட கைய கால கட்டி ஆத்துல தூக்கி போடுங்கடா.
அப்பா அப்பா அங்க பாருங்க.
ராசுக்குட்டி வா கண்ணு, வந்து உங்க அப்பா அம்மாவை காப்பாத்து.
வராத, வேண்டாம் ராசுக்குட்டி, வேண்டாம்.
எங்களை பத்தி கவலைப்படாத, நீ போயிடு.
ஏன் கண்ணு வரலையா? வர்றேன்.
ஏய், துண்டு துண்டு.
ராசுக்குட்டி, நீ வராதப்பா, நான் சொல்றதை கேளு.
ராசுக்குட்டி, நீ வராதப்பா, வேண்டாம், வராத.
வேண்டாம் ராசுக்குட்டி, ராசுக்குட்டி, எங்களை பத்தி கவலைப்படாத, நீ வராத ராசுக்குட்டி, நீ வராத ராசுக்குட்டி, வராத ராசுக்குட்டி, ராசுக்குட்டி, வராத.
ஐயோ ராசுக்குட்டி, ராசுக்குட்டி, வேண்டாம், வேண்டாம்ப்பா, வேண்டாம்ப்பா, சொன்னா கேளுப்பா. ஐயோ வராதப்பா, வராதப்பா.
ராசுக்குட்டி, ராசுக்குட்டி, ராசுக்குட்டி,
ஐயோ ராசுக்குட்டி,
ராசுக்குட்டி, ராசுக்குட்டி,
ராசுக்குட்டி, ஐயோ என்ன விட்டு போயிட்டியா? ஐயோ நியாயமா கொன்னுட்டாங்களே.
ஈஸ்வரி, ஈஸ்வரி, ஈஸ்வரி.
வாங்கடா.
என்ன ராசுக்குட்டி, நானும் வந்துட்டேன்டா.
ராசுக்குட்டிண்ணே, இவனுக்கு ரெண்டு பேரும் பயங்கரமான கொலைகாரனுங்க. பெரியாத்தா மேலையும் பெரியப்ப மேலையும் மண்ணெண்ணெய் ஊத்தி கொலை சொன்னானுங்க.
அப்படியா? அப்ப டக்குன்னு வெட்டி உடனே உயிர் போயிட்டு அவ்வளவு நல்லா இருக்காது. இவங்களை வேற மாதிரி ஏதாவது பண்ணணும். அம்மா சார், அந்த கைத்தெடுத்து இவங்களை கட்டு.
அண்ணா,
ராசுக்குட்டி, அவங்கள போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடலாம். நீ ஒண்ணும் பண்ணிடாதப்பா.
இல்ல, இவங்க நான் விட போறது இல்ல.
சொன்னா கேளு கண்ணு.
மாட்டாத்தா.
ஐயோ ஐயோ,
ராசுக்குட்டி, நான் சொல்றதை கேளுப்பா.
இந்த ஒரு தடவை மன்னிச்சிருக்கானே. அண்ணே சொன்னா கேளுங்கண்ணே. அண்ணே இதானே பண்ண போறீங்க? ஐயோ ஐயோ ராசுக்குட்டி, எங்களை மன்னிச்சிருக்கானே. ஐயோ சொன்னா கேளு.
ஐயோ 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 ஐயோ
இது ஒரே ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருப்பா, அப்புறம் மகாத்மாவா ஆயிடுறேன். ராசுகுட்டி அண்ணா, இவனை நம்பாதீங்க, இவன் போய் பேசுறான், என்ன மட்டும் காப்பாத்துக்கண்ணே. ராசுகுட்டி ராசுகுட்டி என்ன, ராசுகுட்டி என்ன, நீ சின்ன நீ ராசுகுட்டி அண்ணே.
என்ன வேலைடா பண்ணிட்டா? முதல்ல அவங்க அவுத்து விடுறான்.
பரவாயில்ல, அவங்க போட்டும்.
ஐயோ,
ஏய், அன்னைக்கு நீ கல்யாணத்துல சொன்ன ஒரு பையனால தானே எங்க அப்பா அம்மா பிரிஞ்சாங்க. மரியாதையா அவங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு.
அதுக்கு என்னடா இப்ப? அப்புறம் முதல்ல
இது முதல்ல வா, மன்னிப்பு கேளு.
என்ன மன்னிச்சிருங்க மாமா.
சரிம்மா சரிம்மா, முதல்ல அவங்கள
இல்ல இல்ல, கொலைக்கே துணிஞ்சிட்டாங்க, அவங்க போட்டு.
ராசுகுட்டி,
மாமா
நீங்க அங்க நின்னுட்டு வாங்க இப்படி. ஆத்தா பூவாத்தா கொஞ்சம் இப்படி வா ஆத்தா.
மாமா இதுவா?
அது மாமா. எங்க அப்பா சொன்ன மாதிரியே நாளை காலையில அம்மாசிய என் தம்பியை தத்தெடுத்து உன் பொண்ணுக்கே கல்யாணம் பண்ணி வைப்பாரு. போதுமா?
எல்லாம் சரிடா. அநியாயமா அவங்க செத்து போறாங்களே, போய் காப்பாத்துறா.
ஐயோ வேண்டாம் மச்சான், அவங்க போட்டும் வந்தா மறுபடியும் சொல்லு.
ஏய் டேய், வாய் மூடா.
என்னங்க, அவங்கள தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுடுங்க.
பாவமா தான் இருக்கு. ஆனா இனிமே நான் போனா கூட காப்பாத்த முடியாது போல இருக்கே.
ஐயோ ராசுக்குட்டி என்ன, உன் உயிரே போனாலும் சரி பெரிய தலையும் பெரிய பெண்ணையும் காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு தானே. அன்னிதான் யோசனை சொன்னாங்க, அதுக்கப்புறம் தானே எனக்கு வீரமே வந்தது.
எல்லாம் சரிதான் அம்மா சார், ஆனா ஏறிடும் போல இருக்க.
எப்படியாவது காப்பாத்துறா. போ போ,
காப்பாத்து.
ஏற போகுது.
சீக்கிரம் சீக்கிரம் போடா.
சரி சரி சரி.
காப்பாத்துப்பா.
Stop, go back. Okay, come on.
Okay boss. குறும்புக்காரன்.